பிள்ளை யார் வந்தாலும் உள்ள போகக்கூடாதுன்னு சொல்லி ஒரு இதை இதை வச்சு சிலையை பிள்ளையார் உருவாக்கி வச்சாங்க.
கையில் மஞ்சள். ஆ.
நான் குளிக்க போறேன், யார் வந்தாலும் காம விடாத உள்ள அப்படின்னு சொல்லி அந்த அந்த இதை வச்சு காவலுக்கு பிள்ளையார் பிள்ளையார் செஞ்சு உயிர் கொடுத்தாங்க.
காவலுக்கு.
உயிர் கொடுத்து வெளியே நிற்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் சிவன் வந்தார். நான் உள்ளே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. பார்வதி அம்மா குளிச்சிட்டு இருக்காங்க, நான் உள்ளே விட மாட்டேன் ஆஹா அப்படின்னு சொல்லி, ஆஹா நான் விடவே மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. சிவன் கோவப்பட்டு கையில் வேல் இருக்குமா, அந்த வேலை வச்சு குத்திட்டாங்க. அதுக்கப்புறம் பார்வதி என்னமோ சத்தம் கேட்குதே அப்படின்னு வெளியே வந்து பார்த்தாங்க. விலங்கு படுத்திருக்கோம், அந்த விலங்கு விட்டு இதை எடு எடுத்துருவாங்கன்னு இதுங்கள்ட்ட தான் சொல்கிறாங்க. இது அவங்கள்ட்ட சொல்கிறாங்க. விநாயகர்கிட்ட விநாயகர்கிட்ட ஃப்ரெண்டுகிட்ட சொன்னாங்க, போய் எடுத்துருவாங்க அப்படின்னு. அவங்க அவர் தலை வேணும் தேடி போகிறாங்க. அவைக்கு ஒரு ஆணையும் ஒரு ஆனை குட்டியும் ஒரு ஆணையும் ஆப்போசிட் ஆப்போசிட்டாக படுத்து கிடக்கு. குட்டி தலையை வெட்டி கொண்டு வந்து பிள்ளையாருக்கு வ பிள்ளையாருக்கு வச்சு உயிர் கொடுத்தாங்க. அதனால தான் ஆணை முகத்தன்னு நம்ம சொல்கிறோம். தலை எல்லா தலையும் வேற எல்லா தலையும் வேற மாதிரி இருக்கு. என் தலை மட்டும் மண்டை மட்டும் வேற மாதிரி இருக்கு, தலை சி தலை மட்டும் வேற மாதிரி இருக்கு, உடம்பு மட்டும் வேற மாதிரி இருக்கு. எல்லாரும் எனக்கு இந்த போவாங்க. அதுக்கப்புறம் சிவபெருமான் சொன்னார், திறந்தாலும் உன்னை கும்பிட்டு தான் எழுதணும், என் சக்தி தான் உன் சக்தி, என் சக்தி தான் உன் சக்தி. எந்த ஒரு செயல் செஞ்சாலும் உன் உன்னை கும்பிட்டு தான் அந்த செயலை செய்யணும். உன்னை கும்பிட்டு இருந்தால் அவங்க நல்லா இருப்பாங்க.